நாள் என்ற சொல் பன்மையா மாறும் பொழுது நாட்கள் வருமா நாட்கள் வருமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. இதை எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவா கல் விகுதி ஒரு ஒருமையை பன்மையா மாத்துவதற்காக பயன்படுத்தப்படுது. யானை என்பது ஒருமை, யானைகள் என்பது பன்மை. அப்ப இந்த கல் விகுதி ஒரு ஒருமையை பன்மையா மாத்துவதற்காக பயன்படுத்தப்படுது. இப்ப பாருங்க, ஒரு நெடில் எழுத்துக்கு அடுத்ததா இல் இல் மட்டும் வரக்கூடிய சொற்களை நம்ம பன்மையா மாத்தும் பொழுது இந்த கல் விகுதி அந்த சொல்லுக்கு பக்கத்துல மட்டும்தான் வரும், அங்க எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்தாது. இப்ப பாருங்க, கால், இதை நம்ம பன்மையா மாத்தும் போது கால்கள், அதாவது இங்க எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்தல. நூல், நூல்கள், இங்க நூற்கள் அப்படின்னு வராது, அது தப்பு. தாள், தாள்கள், தாட்கள் வராது, தாள்கள் தான் வரும். அதே மாதிரி ஆள், இது நம்ம ரொம்ப நாளா ஆட்கள் அப்படின்னு பயன்படுத்துறோம், ஆனா அது தவறு. ஆள் என்பது பன்மையில மாறும்போது ஆட்கள் அப்படின்னு தான் வரும். ஒரு நெடிலெழுத்தை தொடர்ந்து இல் இல் மட்டும் வரக்கூடிய சொற்களை நம்ம பன்மையில மாத்தும் போது அது எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்தாது, அந்த சொல்லுக்கு பக்கத்துல மட்டும் வந்து அதை பன்மையா மாத்தும். ஆனா குறிலெழுத்தை தொடர்ந்து, நல்லா தெரிஞ்சுக்கங்க, குறில் எழுத்தை தொடர்ந்து இல் இல் ஆகிய எழுத்துக்கள் வரும் பொழுது அங்க இந்த கல் விகுதி மாற்றத்தை ஏற்படுத்தும். பாருங்க, இந்த இல் வரக்கூடிய இடத்துல அந்த இல் இர்ரா மாறும், இந்த இல் வரக்கூடிய இடத்துல இந்த இல் இட்டா மாறும். கல் என்பது பன்மையா மாறும் பொழுது கற்கள் அப்படின்னு மாறும், பல் என்பது பற்கள் அப்படின்னு மாறும், முள் என்பது பன்மையில முட்கள் அப்படின்னு மாறும், புல் என்பது, புல் அப்படின்னா பறவை என்பது பொருள், புல் என்பது பன்மையில புட்கள் அப்படின்னு மாறும். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், நெடிலெழுத்தை தொடர்ந்து இல் இல் ஆகிய எழுத்துக்கள் வரும் பொழுது அங்கே இந்த கல்விகுதி மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆனா குறில் எழுத்தை தொடர்ந்து வரும் பொழுது அது மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ நீங்க சொல்லுங்க, நாள் என்பது பன்மையா மாறும் பொழுது நாட்கள் அப்படின்னு வருமா இல்ல நாட்கள் அப்படின்னு வருமா? கண்டிப்பா நாட்கள் அப்படின்னு தான் வரும்.